வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். செந்தில் பாலாஜி விடுதலையாகி அதே அமைச்சர் மின்சாரத்துறையும் மதுவிலக்குத்துறையும் ஏற்றிருக்கார். இதுக்கு இடையில அவர் சாட்சியை கலப்பார், அவருடைய பதவி வந்துருச்சு, திருப்பி பதவி வந்துட்டார், அதனால் திருப்பி சாட்சியை கலைச்சிருவார், அதனால் அவர் ஜாமீனை ரத்து பண்ணணும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. அது தனி ஒரு மனு தாக்கல் பண்ணும்போது சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் கூட சொல்லியிருக்காங்க. அதை ரத்து பண்ணுறாங்களா பண்ணலையா, ஒரு மந்திரியாக தொடர்றாரா தொடரலையாங்கிறது நமக்கு இப்போதைக்கு தெரியும். ஏன்னா அது அங்கே அவ்வளோ ஆர்குமெண்ட் விஷயம், அது நமக்கு தெரியாது. இவர் சாட்சியை அந்த பதவி இருந்தால் சாட்சியை கலக்கிப்பார் அப்படிங்கிறதுல எனக்கு பூர்ணமாக நம்பிக்கை இல்லை, ஆனால் வாய்ப்பு இருக்குது, அவ்வளோதான். இதைத்தான் சொல்லலாம் நான். இதுக்காக மனுதாரர் வந்து எங்கே வேணாலும் எடுத்துக்கிட்டே போய் இவர் உள்ளதல்லன்னு நினைக்கிறது வந்து எந்த அளவுக்கு சரிங்கிறது அது சொல்ல முடியாது நம்ம. அதனால் அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை பூரா நீதிபதிகள் பார்த்துக்கிடுவாங்க, அது நம்ம கருத்து சொல்ல தேவையே இல்லை. நான் சொல்ல வர்ற விஷயம், அவர் மந்திரியாக தொடரும் பட்சத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டாஸ்மாக்கை பூரா ஊருக்குள்ளே கொண்டு வாங்க. சிரமமாக இருக்கியா? ஏய் 50 100 50 100 ரூபா போட்டு 4 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் பிராந்தி வாங்கி குடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கியா? கூடுதலாக செலவாகுதியா? நீ 5 ரூபா 10 ரூபா வச்சு காட்டுக்குள்ளே 5 ரூபா 10 ரூபா வச்சுக்கிறேன், யாருக்கு தெரிய மாட்டேங்குது. உள்ளே அங்கேயே அடிதடி நடக்குது, அங்கேயே உள்ள ரகசியமாக என்னென்ன பண்ணுறேன், பிளாக்கில் ஆளை போட்டே பிளாக்கில் விற்கிறேன் வயக்காட்டுக்குள்ளே, யார் ஊழியரே பிளாக்கில் வச்சு விற்றுக்கிறேன். இதெல்லாம் எங்கே இருந்து வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, அதிகமாக ஆக்சிடென்ட் ஆகுது ரோட்டில் இருக்கிறதாலன்னு சொல்லி ஒரு ஆள் கோர்ட்டில் கேஸ் போட்டு இனிமேல் ஹைவேஸில் இருக்கக்கூடாது, மாநில ஹைவேஸில் இருக்கக்கூடாது, தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கோர்ட்டு உத்தரவு போட்டேன். எங்கே எங்கேயே போய் 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தாண்டி வயக்காட்டுக்குள்ளே கருவக்காட்டுக்குள்ளே சும்மா ஒத்தையடி பாதைக்குள்ளே அப்படி போய் பிராந்தி கடையை வச்சு நடத்துகிறாங்க. பிராந்தி கடை குறையவே இல்லை. நீங்கள் என்ன ஹைவேஸில் வச்சிருந்த விட இப்போ தாண்டித்தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அது ஆக்சிடென்ட்டு குடிக்கிறவன் குடிச்சிக்கிட்டே இருக்கான், அது நடந்துக்கிட்டே இருக்குது. அது யாரும் திரும்ப நிப்பாட்ட போகிறது கிடையாது. நான் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை இதுதான். திருப்பி ஒரு மறுசீராய்வு மனு தாக்கல் பண்ணுங்க கோர்ட்டில். இங்கே வாங்க, குடிக்கிறவன் பாவம், அது உழைச்சி தான் குடிக்கிறேன், கரும்போட்டை போய் குடிக்கிறேன், களவட்டை போய் குடிக்கிறேன், அவன் டிரைவராக இருந்து குடிக்கிறேன், ஒவ்வொரு கூலி வேலை பார்த்து கட்டட வேலைக்கு போய் குடிக்கிறேன், சித்தாள் பெரிய ஆள் நிமிந்தாள் எல்லாம் பார்த்து தான் குடிக்கிறேன், சும்மா லோடு தூக்கி குடிக்கிறேன், சும்மா ஒன்று அவன் களவாண்டு குடிக்கல, அவன் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய ஆர்ட்டையும் வந்து பிக் பாக்கெட் அடித்து குடிக்கல. அவனுக்கு ரொம்ப சிரமம், செலவை எடுத்து விடக்கூடாது. எந்த பொருள் கட்டுப்படி ஆகக்கூடிய விலையில இருக்கணும், ஈஸியாக கிடைக்கக்கூடிய விலையில இருந்தாத்தேன், ஈஸியாக கிடைக்கக்கூடிய இடத்துல இருந்தாத்தேன் அவனுக்கும் செலவு குறையும், லஞ்ச லாவண்யம் உயிரிழப்பெல்லாம் வராது. அப்படிங்கிற அடிப்படையில் எல்லா கடையும் ஊருக்குள்ளே கொண்டு வாங்க. அவுட்டில் இருக்குது, ரொம்ப சிரமமாக இருக்குது குடிக்கிறவங்களுக்கு, ரொம்ப சிரமம். நான் குடிக்கிறது இல்லை, அது வேறு விஷயம். ஆனால் குடிக்கிறவங்களோட தரப்புல இருந்து கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா அவங்க குடிக்கிறது சரிதான். அப்படிங்கிறதால 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் பைக் எடுத்து போய் ஆட்டோ எடுத்து போய் ஒத்தடி பாதையிலே நடந்து லைட்டும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் பாம்பு கடிச்சா தேள் குடிச்சா நட்டுவாகலி கடிச்சா அவனுக்கு எதுவுமே தெரியாது, பாடு போய்கிட்டு இருக்கேன் பிராந்தி வாங்குறது, குடிச்சிட்டு அவன் பாட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கேன். இதுக்கு இடையில குடிச்சிட்டு பிராந்தி வாங்கிட்டு வரும்போதே போலீஸ்காரே டொப்புன்னு பிடிச்சி போடுறாங்க. இந்த 10,000 ரூபா அவதாரம், என்ன சார் குடிக்கவே இல்லையே, இனிமே குடிப்பில்ல வண்டியை நிப்பாட்டிட்டு இனிமே குடிப்பில்ல அப்படிங்கிற 10,000 ரூபா தான் வண்டியும் போயிடுது, எதுவுமே செய்ய முடியாது. அதனால தமிழ்நாடு சர்க்கார் புதிய சீராய்வு மனு சுப்ரீம் கோர்ட்டில் ஹைகோர்ட்டில் தாக்கல் பண்ணும். ஊருக்குள்ளே கடை வரணும், குடிக்கிறவங்களால முடியலை, கூடுதலாக 50 ரூபா செலவழிக்க வேண்டியிருக்கு. தினம் 50 ரூபா செலவழிக்க, அது வேலை பார்க்குறது 500 ரூபா. பிராந்தி கடை 2 குவார்ட்டர் வாங்குறேன், ஆட்டோவுக்கு 50 ரூபா கொடுத்துறேன், வீட்டுக்கு எதை கொடுக்குறது, பீடி சிகரெட் வாங்குறதா, டீ குடிக்கிறதா, பிள்ளை குட்டிகளுக்கு செலவு கொடுத்து விடுறதா, இல்லை என்னப்பா பண்ணுறது எது? அதனால் இதெல்லாம் தேவையில்லாது. சுருக்கமாக எல்லா பொருளும் ஈஸியாக கிடைக்கிறாப்புல ஏற்பாடு பண்ணணும். ஊருக்குள்ளே எல்லா கடையும் கொண்டு வரணும். இது செந்தில் பாலாஜியால் தான் முடியும். வேற ஆள் சும்மா கதை பேசிட்டு போயிடுவாங்க. அதனால் செந்தில் பாலாஜி இருந்தால் கொண்டு வரணும்னு நான் செந்தில் பாலாஜி தனிப்பட்ட முறையில் ஒரு வேண்டுகோளாக அதை வச்சுக்கிறேன்.